அவுதுல்லாஹிமின் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் எட்நூற்றி இருபத்தி ஒன்பதாவது நாளை எட்டியிருக்கிறது. இதில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட ட்ரம்ப்புடைய அராஜகம், ஈரான் மீது தாக்குதல் என்பது நேற்று காணொலியில் உங்களிடத்திலே, முந்தைய காணொலியில் உங்களிடத்திலே ஒரு செய்தியை சொன்னேன். பென்டகன் ஒரு திட்டத்தை கொடுத்து கையெழுத்து போட சொன்னால் ட்ரம்ப்பு, அதாவது ஈரானை தாக்குவதற்கான ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் நீங்கள் போடணும்னாருங்கன்னு சொல்லி எழுதி கொடுத்தா அதில் ட்ரம்ப்பு கையெழுத்து போடலை. ரெண்டாவது ட்ரம்ப்பு என்ன கேட்டாருன்னா, பென்டகன்ட்ட ஒரு அட்வைஸ் கேட்டார். ஈரான் மீது நம்ம தாக்குதானா that must be definite, decisive, அதோட ஈரானோடைய ஜோலி முடியணும், it should not escalate, அதை யுத்தம் வளரக்கூடாது. பென்டகன் சொல்லுது இதெல்லாம் ஒன்றும் நடக்காது. ஒரு விஷயம் நம்ம தாக்குனா ஈரானில் என்ன அழிவு ஏற்படும்ங்கிறத ஓரளவுக்கு எஸ்டிமேட் பண்ணலாம். ஆனால் ஈரானுடைய தாக்குதலில் நம்மளுடைய வளைகுடா தளங்கள் அத்தனையும் அழியும். எஸ்கலே அது ரெண்டு நாளிலெல்லாம் முடியாது. அது எஸ்கலேட் ஆகிறதுக்கு, அதாவது அந்த போர் வளர்ந்து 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 போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இஸ்ரேல் மீது தாக்குதல் கொடுமையாக நடக்கும். இஸ்ரேல் இது ஏற்கனவே நொந்து போய் இருக்கிறது, இந்த வெந்த புண்ணிலே வேலை பார்க்குவதாக இருக்கும் என்று சொல்லியது. உடனே ட்ரம்ப் அந்த திட்டத்தை கைவிட்டார். இந்த ஜாம்பவான் டிரம்ப் சரண்டர் ஆனதுக்கு என்ன தெரியுமா பேரு? ஈரான்ல இந்த போராளிகள் போராட்டம் நடத்தினானோல, அதுல சில செக்யூரிட்டி ஆஃபீஸில் சில பாதுகாப்பு அலுவலர்களை எரித்து கொண்ட வரலாறு இருக்கு. அவங்கள அந்த அவங்க கிடைச்சா உடனே தூக்கில் போடலாம்னு ஈரானுடைய நீதிமன்றம் சொன்னது. அவங்க இப்போ கொமேனியனோட அட்வைஸில் ஒரு ட்ரையல் பண்ணிட்டு அவன் தானா, அவனுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்கிறத ஒரு ட்ரையல் பண்ணி எடுத்துக்கிட்டு தூக்கில் போட்டால் போதும், ஆனால் அவர்களை கைது செய்வோம்னு கைது செய்து இப்போ வச்சிருக்காங்க. அந்த காரணம் காட்டி அவர்களை தூக்கில் போடாததால் நாங்கள் இது பண்ணலை. இன்னைக்கு காலையில் சன் செய்தியை பார்த்தவங்களுக்கு தெரியும், ஊர்வலத்தில் ட்ரம்ப்புக்கு எதிரான கோஷமும் நத்தியானுக்கு எதிரான கோஷமும் வருகிறது. நூறு செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ், அதாவது போராட்டக்காரர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க சென்ற பாதுகாப்பு அலுவலர்கள் நூறு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஜனாசா அடக்கம் மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கிறது. அதில் பெண்களும் ஆண்களும் லட்சக்கணக்கில் கலந்து கொண்டு கொமைனி காமினியுடைய படத்தை தூக்கி காட்டுகிறார்கள். போர்க்களத்தில் எல்லாம் அதாவது அங்கே நடந்து கொண்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய போர், மிகப்பெரிய போராட்டம், மிகப்பெரிய மக்கள் கூட்டம் எதற்கு என்று சொன்னால் இஸ்லாமிய ஆட்சியை தக்க வைப்போம், அமெரிக்காவை அழிப்போம் என்பது. இப்பொழுது ஈரான் மக்களுடைய ஒட்டுமொத்தமான ஆதரவு கிடைத்த கிடைத்ததனால் ஈரான் ஐஆர்ஜிசி சொல்லிட்டு அமெரிக்கா தன்னோட கடைசி நாட்களை எண்ணிக்கொள்ளட்டும் என்று அதுக்கு ஒரு பெரிய பீதி பிடித்து விட்டது. அவர்கள் எங்கேயுமே விட்டு கொடுக்கல, எந்த நிபந்தனையும் ஒத்துக்கல. அடி நிமித்திடுவோம், நீ உன் தாக்கணும் அவ்வளவுதான், உன் கதை முடிஞ்சதுன்னு. இதை இன்னைக்கு ஹிந்து இந்த போராட்டங்களை பற்றி ஒரு தலையங்கம் எழுதியிருக்கு, ஈரானில் நடந்த போராட்டங்களை. Actually there is no crack down, no visible crack down against the regime Islamic Republic of Iran. ஈரானுடைய குடியரசு எதிராக ஒரு பெரிய மக்கள் எதிர்ப்பு இருந்ததாக தெரியவில்லை. அவர்கள் சாதாரணமாக போராடுற மாதிரி போராடினாங்க. ஆனால் இவங்கெல்லாம் வந்துட்டாங்க. எப்படி ஹெல்ப் is கம்மிங்கா, எங்கேருந்து அமெரிக்கால இருந்து போராடுபவர்களுக்கு எங்கடா ஹெல்ப் is கம்மிங்க, நீ அடிச்சு நீ அடிக்க ஆரம்பிச்சா முதல்ல இந்த நாயை தான் சாவும். ஆக ஜாம்பவான் டிரம்ப் அடித்தார் பார் பல்டி, விழுந்தார் பார் சரணடைதல் முடிஞ்சுது. அது அதுக்கிடையில கத்தரும் சவுதியும் தாங்க இதில் அதிகமாக பயப்பட்டது. அதாவது இஸ்ரேல் எந்த அளவுக்கு பயந்ததோ, அமே ட்ரம்ப் எந்த அளவுக்கு பயந்தாரோ அதை விட அதிகமாக கத்தரும் சவுதியும் தான் பயந்து. சவுதி போய் ட்ரம்ப்ட்ட ஐயா அடிச்சேன்னா என் நாட்டில் என்ன நடக்கும்னே தெரியாது, உன்னுடைய ஃபெசிலிட்டிஸு எல்லாமே அழிந்து போகும்னு சொல்லிச்சு சவுதி. அது ரெண்டு நாளாவே செய்தி. Saudi is persuading Trump. Qatar அந்த உதய் இதுக்கு முன்னாடி பன்னெண்டு நாள் யுத்தத்தில் பிபி டூ பஸ் பங்கர் பஸ்டரை போட்டான் பாருங்க, அடுத்தால அடித்தது உதவியில் தான். அந்த உதயதால எல்லாரையும் வெளியில போங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்காவினுடைய தளம் அது, தளத்தில் இருப்பவர்கள்லாம் ஹவுஸ் அரெஸ்ட், வீட்டுக்குள்ளாலே இருங்க, வெளியில வந்துடாதீங்க, எந்த இராணுவ தளவாடத்துக்கு பக்கத்துலயும் போயிடாதீங்க. ஏன்னா நீங்க வெளியில போனா இராணுவ தளவாடங்களுக்கு பக்கத்துல போனா இராணுவ தளவாடங்களே ஈரான் தாக்கும் போது நீங்கள் அழிந்து போய் விடுவீர்கள், அதனால வீட்டிலே இருங்க. இப்படி பயப்படக்கூடிய ஒரு ஒரு நாடு எப்படி ஈரானை தாக்கும்? ஈரான் ஒரு சூப்பர் பவர் என்பதை இப்பொழுது நிரூபித்து விட்டது. இனி இஸ்ரேலு ஒரு வேலை செய்தது. இஸ்ரேலு நத்தியானுடைய பர்சனல் ஃப்ளைட் இருக்கு பாருங்க, அவர் தனியாகவே போகிற தனி விமானம். ஏன் எங்க ஊர்ல நடிகர்கள்லாம் போறாங்க தனி விமானத்துல, சிபிஐ விசாரணைக்கே தனி விமானத்துல போவாங்க. அப்போ நத்தியானுக்கு போற தனி விமானம் இருக்கு பாருங்க, அந்த தனி விமானம் பறந்து போயிட்டான் நத்தியானுகு இல்லாம. அப்ப நத்தியானுகு எங்க இருந்தாருன்னா கோர்ட்ல இருந்தாராம். இது எதுக்கு அடையாளம்னா ஜூ ஜூன் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இதே மாதிரிதான் நத்தியானுடைய ஃப்ளைட்டு பறந்து வெளியில போச்சு, நத்தியானுகு இல்லாம தாக்குதல் நடந்து. இப்ப என்ன தெரியுமா நடந்திருக்கு? நத்தியானுடைய ஃப்ளைட்டு வெறுமனை போகல, நத்தியானுகு எழுபதாவது முறை கோர்ட்ல வாக்குமூலம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த ஃப்ளைட்ல நத்தியானுக்கு வேண்டிய அதிகாரிகள்லாம் போயிட்டான். ஆனா அன்டிஸ்க்ளோஸ்டு டெஸ்டினேஷன் எங்க போனாங்கன்னு தெரியல. ஒருவேளை யூஏஇலையோ கத்தர்லையோ எங்கேயோ வந்து இருப்பாங்க. அப்போ அமெரிக்கானோட டாம் டிம் டவா டிம்லாம் கத்தருக்கும் சவுதிக்கும் பெரிய ஆபத்துங்கிறது இதுல இருந்து தெளிவு தெளிவுபடுகிறது. ஆகவே ட்ரம்போடைய சவாலு வாலாட்டல் இது நடக்கவே நடக்காது. ஒரே அடியா பொத்துன்னு விழுந்துட்டாரு. பெண்டகன் சொல்லிட்டான், ஐயா பெண்டகன் வந்து பல பில்லியன் டாலர் நஷ்டம் நமக்கு வரும்னு சொல்லிட்டான். சரி, ஹூத்திஸ் இடையில இலியாட்ட ஒரு தாக்குதல் தாக்குனாங்க, அதுக்கு பதிலடி யாரும் கொடுக்கல. ஹூத்திஸ்னா பொத்திட்டு இருக்கிறானுவோ. ஆக அப்படி முடிந்தது. அடுத்தது ஒரு சுப செய்தி என்னவென்று சொன்னால், விட்காஃப் அவன் ட்ரம்ப்போடைய special envoy to Middle East Witkoff வந்து காசா பிளான் ஃபேஸ் டூ ஆரம்பமாகிவிட்டதுன்னு சொல்லிட்டார். அதுல ரெண்டு கண்டிஷனை சொல்லாரு. ஒன்று ரிகன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிப்பாங்களாம், மறு கட்டுமானங்கள் காசாவில் ஆரம்பிக்கப்படும். டிமிலிட்டரைசேஷன், காசால எந்த குழுவும் ஆயுதங்களை வைத்து கொண்டு இருக்கக்கூடாது. அடுத்தது ஹமாஸ் கொடுக்காத அந்த ஒரு பாடியும் உடனே கொடுக்கணும் அப்படின்னு இப்போ இவர் வந்து சொல்லார். சரி, பீஸ் கவுன்சிலுக்கு நீங்க பல்கேரியாவை சேர்ந்த ஒரு ஆளை பூட்டியல, அவர் எங்க போனாரு? திடீர்னு இவரு ட்ரம்பின் சார்பில் அறிக்கை செய்கிறார். அந்த டெக்னோகிராட் கமிட்டி இருக்கு பாருங்க, for the administration of Gaza, அதுக்கு இப்போ பேர் என்ன என்னன்னா என்சிஏஜி, அதாவது National Committee for the Administration of Gaza Gaza என்சிஏஜின்னு ஒரு கமிட்டியை போட்டிருக்காங்க. அந்த கமிட்டிக்கு தான் அந்த பல்கேரியன் தலைவரா அல்லது அவர் ஒரே நாளில் காணாமாக்கப்பட்டு விட்டு விட்காஃப் வந்தாரான்னு தெரியல. ஆனால் சுப செய்தி என்னவென்று சொன்னால், ஹமாஸும் சவுதி அரேபியாவும் ஒழுங்காக சொல்லியிருக்கிறார்கள், இந்த செகண்ட் ஃபேஸ் ரெண்டாவது பேச்சுவார்த்தைகள் எதில் முடிய வேண்டும் என்று சொன்னால் இண்டிபெண்ட் பாலஸ்தீன அரசில் முடிய வேண்டும், பாலஸ்தீனர்களுக்கு தனி ஸ்டேட் என்பதில் முடிய வேண்டும் என்று. இதில் பல்கேரியாவை சேர்ந்த அந்த ரிப்ரசன்டேட்டிவ் ஆஃப் ட்ரம்ப் எங்கே போனாருன்னு தெரியல, நாளைக்கு நாளை கழிச்சு அவர் சீனில் வரலாம். அதே போல இந்த இஸ்ரேல் கட்ஸ்ன்னு இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருக்கான் பாரு, காசாவை நிரந்தரமாக நாங்கள் ஆக்கிரமிப்போம்னு சொன்னவன் இந்த ஃபேஸ் அறிவிக்கப்பட்டவுடன் அவனுங்க அவனும் காணாம போயிட்டான். அவன் எங்கே போனான்னு தெரியல. ஒருவேளை நத்தியானு ஃப்ளைட்டில் போனையில அவனும் வருவானாங்கிற சந்தேகம் தான், அது என்னுடைய சந்தேகம்.
அப்படி இருக்கிறது. ஆக காசா போராளிகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெற்றி பெற்று கொண்டு இருக்கிறார்கள். இதுல நம்ம ஊடகங்கள் எல்லாம் ஹமாஸோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது இந்த விட்காஃபோட அறிவிப்புக்கு? விட்காஃபோட அறிவிப்புக்கு ஹமாஸ் நல்ல திட்டம், டெக்னோகிராட் கமிட்டியை உடனே கொண்டு வாங்க, அதுல இந்த கமிட்டிக்கு கன்சிஸ்ட் ஆஃப் பாலஸ்தீனியன்ஸ், அதான் முக்கியங்க. வெளிநாட்டில் உள்ளவங்கெல்லாம் அந்த டெக்னோகிராட் கமிட்டியில இருக்க மாட்டான். அல்லது இப்போ அதுக்கு பேர் வச்சிருக்கான் பாருங்க, National Committee for the Administration of Gaza, அதுல பாலஸ்தீனர்கள் அல்லாத யாரும் இல்லை என்பதை விட்காஃப் உறுதி செய்திருக்கிறார். ஆக அடுத்தது இஸ்ரேலு வெஸ்ட் பெங்காலில் ஒரு சின்ன நாடகம் அடி அடிச்சுக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி ஜெருசலத்தில் ஏர்போர்ட் கொண்டு வரானா. இதெல்லாம் செகண்ட் பேஸில் ஒரு முடிவுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. செகண்ட் பேஸில் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி ட்ரம்ப்போட ஆட்டம், ஈரான் சம்பந்தமான ஆட்டம் அச்சத்திலும் பயத்திலும் முடிந்திருக்கிறது. இனி ட்ரம்ப் ஒரு முறை வால் ஆட்ட மாட்டான் என்று சொல்வதற்கில்லை. இந்த நயவஞ்சகர்கள் எப்படி வேணாலும் செய்யலாம். ஆனால் ஒன்றே, ஈரான் அடி வாங்கிட்டு சும்மா போகிறதில்ல. ஹூத்திஸு சும்மாவே இல்லையாட்ட ஒரு தட்டு தட்டு பார்த்துருக்காங்க, அவங்களும் தாக்குவாங்க. இப்போ உலக அளவில் மிகப்பெரிய ஒரு சக்தியாக ஈரான் வளர்ந்திருக்கிறது. இந்த வெஸ்ட் பேங்க்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மட்டும் ஏழாயிரத்தி ஐநூறு பேரை கைது செய்திருக்கான், இரநூறு பெண்கள் உட்பட. இப்படி ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் நித்தம் நடக்கு, போர் நிறுத்த நிபந்தனைகள் நித்தம் மீறுறான். அதை பத்தி ஒரு தினம் ஒரு வார்த்தையும் சொல்லலை. செகண்ட் பேஸுங்கிறான். சரி வரட்டு, செகண்ட் பேஸ் வரட்டு, காசால இருந்து காசா முழுமையிலும் இருந்து இஸ்ரேல் வெளியிலே போகட்டும், இல்லையேல் ஈரானிடம் அடி வாங்கட்டும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.